YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2026க்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சந்திரன். சந்திரன் அதிபதியாக கொண்ட இந்த நட்சத்திரத்துக்கு இந்த வருடம் என்ன மாதிரி பலன்கள்லாம் கிடைக்க போகுது, கோச்சாரத்தில் என்ன கிரகங்கள் எப்படி உட்காந்துருக்கு அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனை அதிபதியாக கொண்டிருக்காங்க இல்லையா, அதன் காரணமாகவே கற்பனை சக்தி ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். ரொம்ப குளிர்ந்த மனநிலைமையிலேயே இருப்பாங்க. என்னவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. ரொம்ப பொறுமையான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சந்திரன் கூட செவ்வாய் சேர்ந்துருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கிறது, கோபம் டக்கு டக்குன்னு வர மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்கும். நார்மலாக இவங்க குணாதிசயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது எப்பயுமே எல்லாத்தையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்கள் தான். அதில் வந்து ஸ்பெஷலாக சொல்லணுன்னா சந்திரன் அப்படின்னாவே மதி மதி அப்படி, அதாவது மதிகாரகன் அப்படின்னும் பொழுது மூலகாரகன்னு சொல்லலாம். யோசிக்கிற விஷயங்கள் முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா பாசிட்டிவாக நெகட்டிவாக மாற்றி மாற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா டக்குன்னு ரொம்ப நெகட்டிவாக மாறிடுவாங்க. எனக்கெல்லாம் எதுவுமே கிடைக்காது, எனக்கு நல்லதே நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான குணாதிசயங்கள் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே தென்படக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்பொழுது நான் நார்மலாக எல்லாத்தையும் சொல்கிற மாதிரி தான் நட்சத்திர தோஷங்கள் காரணமாகவே வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பல இடையூறுகளை பார்க்கக்கூடிய ஒரு நபர்களாக இவங்க இருப்பாங்க. இதெல்லாம் பொதுவான ஒரு கருத்து தான். உங்களுடைய பிறப்பு கட்டத்தில் எந்த மாதிரி கிரக அமைப்புகளோடு பிறந்திருக்கீங்க அப்படின்றத பொறுத்து மட்டுமே லக்கு எப்படி இருக்குது, நமக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைச்சிருக்கா, அப்படி இல்லைன்னா அது கிடைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம், எந்தெந்த விஷயங்களை தொடர்ந்து செய்கிறதுனால நமக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடக்காமல் இருக்கும். நார்மலாகவே பெரிய நல்ல விஷயங்கள் வருதா இல்லையா அப்படிங்கிறத காட்டிலும் கெட்ட விஷயங்கள் எதுவும் நம்மளை வராமல் பார்த்துக்கிறதே பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கோச்சார பலன்கள் பிரகாரம் எப்படி நமக்கு வாய்ப்புகள் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கோச்சார கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இரண்டாம் வீட்டில் அதாவது குரு உட்காண்டிருக்கார். குரு வந்து குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், தனஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல குருவுடைய அமர்வு இருக்குது. இந்த குரு என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருன்னா பண வரவுகள், ஏதாவது இப்போ வேலையே இல்லை நமக்கு, கிடைச்ச வேலை செஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன வருமானங்களாவது பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கியிருப்பார். போன குரு பயிற்சியிலேருந்தே இதெல்லாம் நடந்து தான் இருக்கும். ஏதோ உதிரி வருமானம் நமக்கு வருது அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடந்து தான் இருக்கும். அப்படி இல்லை வேலையில் இடையூறுகள் இல்லாமல் நார்மலாக போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்களுக்கு மிடிலாக என்னென்ன போகணுமோ அதெல்லாம் கரெக்டாக போய்கிட்டே இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் தங்கு தடையில்லாமல் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். அடுத்ததாக குருவுடைய பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு ஆறாவது வீட்டில் விழுது. ஆறாவது வீட்டில் விழும்பொழுது ஏதாவது நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை குடும்பத்துலேயோ நம்மளை பற்றி கலகம் செய்யக்கூடிய நபர்கள் ஏதாவது போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு அடுத்து நம்ம போகும்போது நம்மளை பற்றி ஏகப்பட்ட குளறுபடிகள் பண்ணி வச்சுருக்க ஒரு நபர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாத்தையும் காட்டி கொடுக்கும். அவங்கள அங்கே இந்த மன போக்கிலேருந்து மாற்றக்கூடிய தன்மையும் இந்த குருவுடைய பார்வை. சுபருடைய பார்வையை படும் பொழுது கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் அதை நல்ல விஷயமா நமக்கு மாற்றி கொடுக்கும். அவங்களே மனம் திருந்தி நம்மளை பற்றி பேசாமல் அவங்க வேறு யாரையாவது பற்றி பேசுறதுக்காக அவங்க கிளம்பி போயிடுவாங்க. நம்ம அவங்க கிட்டேருந்து விடுபட்டு போயிடுவோம். இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்கலாம். அப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நோய் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு உபாதைகள் வந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து பிரச்சனையாகவே இருக்குது. ஒரு நாள் கால் வலி, ஒரு நாள் நெஞ்சு வலின்னு ஏதோ ஒரு வலியில் இருந்துகிட்டு இருக்குது. இல்லை ரெகுலர் மெடிசன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நபர்களாக இருந்தால் அவங்களுக்கு அதாவது வேறு ஒரு மருத்துவம் மூலமாக, யாரோ ஒரு நபர்கள் மூலமாக, தெரிஞ்சவங்க மூலமாவது வேறு ஒரு நல்ல மருத்துவர் வந்து தெரியப்படுத்தி அவங்களுக்கு இந்த நோய் குணமாகறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதாவது சுபருடைய பார்வை விழுற பட்சத்தில் நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக கிடைச்சே தீரும். இல்லை எனக்கு இன்னுமே அதே மாதிரி பிரச்சனை தான் இருக்குன்னா இன்னுமே ஒரு 6 மாதம் இருக்குது, கண்டிப்பான முறையில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டு. சரிங்களா? அடுத்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு 8ஆம் வீடு ஆயுள் ஸ்தானத்துலேயும் குருவுடைய பார்வை விழுது. ஆயுள் ஸ்தானத்தில் குருவோட பார்வை விழுதுன்னா அது ஆயுள் மட்டும் பார்க்கக்கூடிய விஷயம் கிடையாது. நமக்கு பண ரீதியான உதவிகளும் நமக்கு கிடைக்கக்கூடிய இடம்தான். அதாவது உடல் உபாதைகள், இந்த பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்து ஒரு தீர்வும் கிடைக்கும். நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நமக்கு ஏதோ பிரச்சனை பெருசாக மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நமக்குள்ள ஒரு கற்பனையிலேயே போக்கிட்டு இருப்போம். ஒன்றுமே இருக்காத ஜலதோஷம்தான் இருக்கும். ஆனால் தலையை நினச்சி தலையில் ஏதோ உள்ளுக்குள்ளே இருக்குது, கட்டி இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய கற்பனைக்கு போகக்கூடிய நபர்கள் தான் இந்த நட்சத்திரக்காரர்கள். காரணம் என்னென்னா கற்பனைக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சந்திரன். அது அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் அப்படின்ற காரணத்தினாலேயே நம்ம சின்ன விஷயத்தை பெருசாக்குறது, அதே மாதிரி ஒன்றுமே இல்லாத விஷயத்தை பூதாகரமாக யோசித்து நெகட்டிவாக திங்க் பண்ணுறது, அப்படியெல்லாம் திங்க் பண்ணி ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்த நபர்களுக்கு பிரச்சனை எதுவும் கிடையாது, நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுடைய பார்வை செஞ்சு கொடுக்கும். ஆயுள் பலத்தை மேம்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நோய் நொடியோடு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல்ல இருந்து ஒரு நல்ல புத்துணர்ச்சியோடு அதை சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் கண்டிப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பயுமே வந்து 7 பக்கத்தில் 8 அப்படிங்கிறதுனால அதனோட வைப்ரேஷன் இந்த பக்கத்துல இருந்தும் எடுக்கப்பட்டு உங்களுக்கு தொழில் முனைவோர்கள், அதாவது கொஞ்சம் பார்ட்னர்ஷிப்பெல்லாம் வச்சு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இன்னுமே கொஞ்சம் ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் பாசிட்டிவாக உங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பணம் போட ஆள் இல்லையே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு பணம் போடுறதுக்கு முதலீட்டாளர்களும் வருவாங்க. யாராவது இந்த பணத்தை வச்சுட்டு எனக்கு குறைஞ்ச வட்டி கொடு, ஏதாவது நீ பிஸ்னஸ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு திடீர்னு உதவத்துக்கு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி உதவிக்கரங்கள்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நிதானமாக இருங்க, ரொம்ப நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் இருங்க. அதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து. 9ஆம் வீடான பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானத்தையுமே இந்த குருவுடைய பார்வை பார்க்குற காரணத்தினால பாக்கியங்கள், அதாவது பாக்கியம்னு நினைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் ஏதோ கர்மா காரணமாக நமக்கு வராமல் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு யோசிப்போம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து விடுபடுறதுக்கும் நமக்கு கிடைக்க வேண்டிய சொத்து பத்துக்கள் ஏதாவது வர வேண்டி இருந்தால் அதுலேருந்து நல்ல முறையில் தீர்வுகள் வந்து ஒரு பாக பிரிவினை வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும்போதும் அது நமக்கு சாதகமாக வர வாய்ப்புகள் உண்டு.
அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா சனியும் ராகுவும் பக்கத்தில் பக்கத்தில் தொடர்பு கொள்றதுனால வெளிநாடு தொடர்பான நல்ல விஷயங்கள், நீங்கள் படிப்புன்னு இல்லை வேலை, அதுக்கப்புறம் அங்கேருந்து ஏதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். அடுத்ததாக பித்ருஸ்தானம் அப்படின்ற காரணத்தினால தந்தை வழி வியாபாரங்கள் நம்ம செய்யறதுக்குண்டான வாய்ப்புகளும் வரலாம். தந்தை கிட்டேருந்து ஆலோசனை பெற்று அவங்க மூலியமாக சில விஷயங்கள் நம்ம கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. அடுத்து சனியுடைய அமர்வு. சனி வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கு. 11ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது நமக்கு லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் சனி உட்காந்த உடனேயே லாபம் எல்லாம் அப்படியே கொட்டோ கொட்டோன்னு கொட்டுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி வருதான்னு சொல்ல முடியாது. ஆனால் உட்கார்ந்த இடத்த காட்டிலும் நமக்கு பார்க்குற இடங்கள் தான் கொஞ்சம் நல்லா வேலை செய்யும். 11ஆம் இடத்துல உட்கார்ந்த காரணத்தினால வரக்கூடிய லாபங்கள், அதாவது ஒரு மாதத்தில் வர வேண்டிய விஷயம்னா ஒரு 3 மாதம் இழுத்து இழுத்து கொடுக்குற மாதிரியாக இருக்கும். அதுக்கு ஒரே ரீசன், வராமெல்லாம் போகாது. சனின்னு சொன்னாலே ரொம்ப மெல்ல நகரக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால நார்மலாகவே இழு இழுன்னு இழுக்கிறது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு இழுவையாக இழுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். லாபஸ்தானத்தில் சனி வந்தால் பெருசாக வந்துடும் அப்படின்னு சொல்கிற கான்செப்டுக்கு நான் உடன்படுறதில்லை. கொஞ்சம் நிதானமாக தான் கொடுக்கும். ஆனால் கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். ஒரு பல்கான அமௌண்ட்டை எதிர்பார்க்குறோம்னா அந்த பல்காக வரத்துக்கு பதிலாக அதை பிச்சு பிச்சு ஒரு 3 பாகமாக 4 பாகமாக கொடுக்கக்கூடிய தன்மை அப்படின்றது சனிக்கு உண்டு. சனி வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ரொம்பவே வந்து ஏங்க வச்சு வருமானு யோசித்து ச்சே வரவே வராது அப்படின்னு யோசிச்சு ரொம்ப கஷ்டப்படுத்துவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நமக்கு டெஸ்ட் வச்சு தான் பணத்தையே கொடுக்கும். அந்த கிரகத்தோட சாராம்சமே ரொம்ப ஒரு ஜவ்வா இழுக்குது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எந்த விஷயத்தில் காலடி எடுத்து வச்சாலும் டக்கு டக்குன்னு நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம விரக்தி அடைய வச்சு கொடுக்கக்கூடியது தான் இந்த சனியுடைய தன்மையே. அடுத்து சனியுடைய பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியிலேயே விழுது. அதாவது ரிஷபராசியில் விழுறதுனால நமக்கு என்ன ஆகும்னா நம்மளே கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உடம்புக்கு எதுவும் நல்லா இருக்குது, அதாவது உடம்புக்கு சுகம் இல்லையா எப்படி இருக்குது அப்படின்னு யோசித்து ரொம்ப அதை பற்றியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கலையார்வம் ஜாஸ்தி இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா கலை சம்மந்தப்பட்ட ஒரு தொழிலை தான் செய்வாங்க. வரையிறது, இந்த டான்ஸ் சம்மந்தப்பட்டது, சினிமா துறைகள், ஃபோட்டோவோ வீடியோவோ, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மீடியா துறைகளில் தான் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. எது எதெல்லாம் கலை சம்மந்தப்பட்ட தொழிலோ அதிலெல்லாம் அவங்க இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். எழுதக்கூடியது, அதே மாதிரி வசனங்கள் எழுதக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்கள், காமெடி செய்யக்கூடியது, இது எல்லாமே அவங்களுக்கு நல்லாவே வரும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு, அதே மாதிரி சந்திரன் கற்பனைக்குரிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால அதிபதியே அவர் தான். அதனால் உங்களுக்கு எந்த மாதிரி துறைகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கலைத்துறைகள் தான் உங்களுக்கு ரொம்பவே சூட் ஆகுற மாதிரியான ஒரு விஷயம். பேசி சாதிக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் உங்களை அனுப்பினா ரொம்ப அழகாக பேசி கிளைண்ட் எல்லாத்தையும் நல்லா பிடிச்சிட்டு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமைகள் இருக்குது. பொறுமையாக இருங்க. எங்கே போனாலும் இத்தினூண்டு பேச சொன்னால் அத்தினூண்டோட நிறுத்திட்டிங்கன்னா ஓகே. ஒரு அளவுக்கு மிஞ்சி போகும்பொழுது அது அப்படியே உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிடும். நிதானமே பிரதானம் அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக இருந்தீங்கன்னா ஓகே. சனியோட பார்வை இருக்கிறதுனால எதை பண்ணாலும் அலர்ட்டாக பின்னாடி யாராவது நிற்கிறாங்களான்னு நம்ம உஷாராக இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து தான் உங்களை நீங்கள் பார்த்துக்கணும். அப்படி பார்க்குற பட்சத்தில் தொழில் ரீதியான போட்டி பொறாமைகள் வராமல் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். சனியுடைய ஏழாவது பார்வை. ஏழாவது பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் விழுது. ஐந்தாம் வீட்டில் சனியோட தாக்கம் இருக்குது அப்படின்னும் பொழுது, தாக்கம் மீன்ஸ் பார்வை விடுறதுனால நமக்கு புத்திரபாகியம் வரக்கூடிய அந்த பிராப்தம் கண்டிப்பான முறையில் உண்டு. வீடு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம பிளான் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த சனியோட பெயர்ச்சி நடக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக ஆகிற மாதிரியான வித்தியாசங்கள்லாம் பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே அவுட்லைனாக கோச்சார நிலைகள் பிரகாரம் நான் சொல்லக்கூடியது தான். உங்களுடைய பிறப்பு கட்டத்தில் சனியோட பார்வை விழக்கூடிய இந்த இடங்கள் எல்லாம் சுக்கிரன் இருந்தாலோ இல்லை குரு இருந்தாலோ நான் சொன்ன பலன்கள் எல்லாத்தையுமே இன்னும் விறுவிறுப்படையிறதுக்கோ ரொம்ப ஸ்பீடாக வேலை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. புதனோட சேர்ந்த சனியும் வேகமாக உங்களுக்கு பலன்கள் கொடுக்கக்கூடியது. சுக்கிரனோட குருவோடு சேர்ந்த சனியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடிய தன்மை கொண்டது. சனி வந்து உங்களுடைய 10வது பாவத்தையும் பார்க்குறார். அதாவது 10ஆம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானம். தொழில் ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு நல்ல முயற்சிகள் வருது, புது யுக்திகளை கையாளக்கூடிய தன்மையும் கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீர்வார். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராகுவுடைய அமர்வும் அங்கே இருக்கிறதுனால ராகுவும் சனியும் ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு வேலை செய்யுது. அப்போ இரண்டு கிரகங்களோட சேர்க்கை எந்த மாதிரியான தொழில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னுமே அதிகபட்சமான கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். அடிக்கடி வெளியே போகிறது வர்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ராகு கூட இருக்கிற காரணத்தினால வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பத்தாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னுமே புதன் அல்லது சுக்கிரன் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னுமே அதிகபட்சமான அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதாவது சனியுடைய பார்வை விழக்கூடிய இடங்கள்ல எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நிறையவே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் சொன்ன இந்த பார்வை இருக்கிற இடத்துல செவ்வாய் இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் தேவையில்லாத காரசாரமான விவாதங்கள்லாம் வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேன், சனி பார்க்குறாருனாவே அவருடைய நட்பு கிரகங்கள் இருக்கிற பட்சத்தில் பிரச்சனைகள் இல்லை. அவரோட எதிரி கிரகம்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் இருந்தால் கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள்லாம் வரக்கூடிய தன்மையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். எல்லா இடத்துலையுமே பேச்சை கொஞ்சம் குறைச்சிடணும். பேச்சை குறைச்சிட்டு பணிவை வளர்த்துக்கோங்க. சனி வந்தாலே பணிவு கொஞ்சம் அதிகமாக வரணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதுமானது. பலவிதமான உயர்வான ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அடுக்கடுக்காக வரதையும் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்து ராகுவுடைய அமர்வு. ராகு வந்து உங்களுக்கு 10ஆம் வீட்டில் உட்காந்துருக்கு. 10ஆம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் ஸ்தானம் இல்லையா? தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் நிச்சயமாக உண்டு. அதாவது எப்பயுமே பொருள் காரகத்துவத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை இந்த ராகுவுக்கு இருக்குது. ஸோ அது கம்பேர் பண்ணும்பொழுது நமக்கு சனியுடைய தாக்கம் இருந்தாலுமே கூட தொழில் முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. அது வெளிநாட்டுக்கு போய் வரணும் அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குன்னா அதுக்கு நீங்கள் பிளான் பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைங்களை வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்பணும் அப்படின்னு நினச்சாலுமே படிப்பு ரீதியாகவோ வேலை ரீதியாகவோ எதுக்காக நீங்கள் பிளான் பண்ணாலும் கண்டிப்பாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராகுவோட பார்வை 2ஆம் வீடு, 4ஆம் வீடு மற்றும் 6ஆம் வீட்டில் விழுது. 2ஆம் வீட்டில் விழும்பொழுது பார்த்திங்கன்னா குருவோட சேர்ந்து பார்வை நமக்கு கிடைக்கிது. அப்படி கிடைக்கும்பொழுது குடும்பஸ்தானம் அப்படின்றதுனால பண ரீதியான வாய்ப்புகள்லாம் கரெக்டாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் குருவோட சேர்ந்து பார்க்கறதுனால ஜாதகரை கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீர்வார். நம்மளுடைய திறமைகள் சில இடத்துல முடக்கப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. திறமையெல்லாம் நம்மளோட திறமையை வாங்கிட்டு பின்னாடி ஒருத்தங்களுக்கு நம்மளுடைய அந்த ஹைக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், ப்ரமோஷன் கொடுக்கறதா இருக்கட்டும், அடுத்தவங்களுக்கு போய் சேரும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலை வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. 4ஆம் வீட்டையும் ராகு பார்க்குது. ஸோ ராகு பார்க்கும்பொழுது தாயார் ஸ்தானத்தை சுகஸ்தானத்தை பார்க்கும்பொழுது நிம்மதி அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நிம்மதியான தூக்கம் வர்றது. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகபோகமாக வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தேவையான வஸ்துக்கள்லாம் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் கரெக்டாகவே நடந்துக்கிட்டு இருக்கும். அதில் நல்ல சாப்பாடு, வெளியில் போய் சுற்றி பார்க்குறது, நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் சரியான நேரத்துக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உண்டு பண்ணி கொடுத்துரும். எப்பயுமே இந்த மாதிரியான வெளி உலக வாழ்க்கையில் என்னெல்லாம் நமக்கு லக்ஸுரியாக தேவைப்படுதோ, ஒரு கார் வாங்கணுமா, இப்படின்னாக்கா வண்டியை மாற்றணுமா, இந்த மாதிரியான தேடல்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சட்டு சட்டுன்னு அதெல்லாம் நடந்துடும். நமக்கு மரியாதை கொடுக்குற இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் யோசிக்கும். ஏன்னா உயிர்காரகத்துவம்னு பார்க்கும்பொழுது செல்ஃபா, ஸோ இவங்களை கொஞ்சம் மட்டுப்படுத்துறது, பொருள் காரகத்துவம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதை கொஞ்சம் அதிகப்படுத்துறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து 6ஆம் வீட்டையும் ராகு பார்வையிடுது. 6ஆம் வீடு அப்படின்னா எதிரி ஸ்தானம் மற்றும் நோய் ஸ்தானம் இல்லையா, இதை வந்து ஆல்ரெடி குரு பார்க்கும்பொழுது அந்த பிரச்சனைகளை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ராகுவும் சேர்ந்து பார்க்கறதுனால அப் அண்ட் டவுன் இருந்துகிட்ருக்கும். ஏன்னா ராகு வந்து கொஞ்சம் கலகம் செய்யக்கூடிய ஒரு கிரகம். அதனால் இந்த பக்கம் கலகம் நடக்கும், இந்த பக்கம் குரு பார்வையால் அதை சரிப்படுத்தும். கொஞ்சம் அப்படியே ஆவரேஜாக போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். மனசில் கொஞ்சம் பாதிப்புகள் வந்து வந்து போகும். சில சமயத்தில் ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவோம், அதே சமயத்தில் நேற்று நல்லா இருந்தது இன்றைக்கி அப்படியே டவுன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இது எல்லாமே கிரகங்களுடைய சாராம்சம் தான். ஸோ வந்து ஒரு வாரம் ரொம்ப நல்லா போகுது, அடுத்த வாரம் அப்படியே ரொம்ப மட்டமாக போகுது அப்படின்னு யோசிப்போம் பாருங்கள். இது அத்தனையுமே சுபகிரகங்கள் பார்வையும் அதே மாதிரி சாயா கிரகங்களோட பார்வையும் சேர்த்து தான் வாழ்க்கையவே நிர்ணயிக்குது. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. மற்றபடி நமக்கு செல்ஃபாக நம்மளுடைய கட்டங்களில் நல்ல கிரகங்கள் உட்காந்துருந்தா இந்த பிரச்சனைகளும் இல்லை. எல்லாத்தையுமே சமன்படுத்தி நமக்கு நார்மலைஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மையும் மற்ற கிரகங்களுக்கு உண்டு. அடுத்து கேதுவுடைய அமர்வு. கேது வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் வீட்டில் இருக்குது. 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது தாயார் ஸ்தானம் சுகஸ்தானம் இல்லையா, அதனால் வந்து தாயாருக்கு சின்ன சின்ன உடல் பலவீனங்கள் வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது அந்த மருந்து மாத்திரைகள் செலவுகள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்து வந்து நம்ம சுகஸ்தானத்தில் கேது இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் எளிமை காட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய பணம் இருக்குது, நிறைய விதவிதமாக சாப்பிட்லாம் அப்படின்ற எண்ணம் இருந்தாலும் இந்த கேது உட்காந்துருக்கும் பொழுது நம்மளை கொஞ்சம் ஞானமாக யோசிக்க வைக்கும். வார்த்தைகளில் தீர்க்கம், தெளிவு, ரொம்ப நல்லா கரெக்டாக பேசுகிறாங்க, அவங்க ஸ்ட்ராங்காக ஒரு டெசிஷன் எடுப்பாங்க, வழ வழ குழ குழலாம் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பான முறையில் இருக்கும். கேதுவுடைய பார்வை அப்படின்னு பார்க்கும் பொழுது 12ஆம் வீட்டில் விழும். அதாவது 12ஆம் வீடு விரயஸ்தானம். மருந்து மாத்திரைகள் செலவுகள் தான் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். அதை நினச்சி ரொம்பலாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை, ரொம்ப நார்மலான விஷயம்தான் இது. ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து 4ல் உட்காந்துருக்கும் பொழுதே அந்த செலவுகள் வரும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி தான் அதை பற்றி ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து 10ஆம் வீடு, 10ஆம் வீட்லேயுமே நமக்கு கேதுவோட பார்வை விழுது. கொஞ்சம் யோசிப்போம். அதாவது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தோடு தான் போகும். கேதுவோட பார்வை பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. ஏன்னா அங்கே சனியும் பார்வை கொடுக்குது, ராகுவும் பார்வை கொடுக்கறதுனால கேது வந்து என்ன பண்ணுன்னா டெய்லி கோவிலுக்கு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி நெகட்டிவான ஒரு தன்மையை இந்த கிரகம் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன மாதிரியான கிரகங்கள் வந்து தோஷமாக இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கணும். நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கிரகம் வந்து தோஷப்படும். அந்த மாதிரி தோஷப்படக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா ரோகிணி நட்சத்திரத்துக்கு புதனுடைய கிரகம் தான் தோஷப்படும். புதன் அப்படின்னு சொல்லும் பொழுது குழந்தைகள், அதுக்கப்புறமா வந்து பேச்சு திறமை, அதே சமயத்தில் பணம், அப்புறம் வீடு, நம்ம வீடு வாங்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை ஒரு நிலம் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, இதுக்கு எல்லாத்துக்கும் காரகத்துவமாக இருக்கக்கூடியது அந்த புதன் தான். இது சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பேச்சில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள், படிப்பு ரீதியான கிரகமும் புதன் தான். படிப்பில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரலாம். நம்ம நினச்ச படிப்பு ஒன்றா இருக்கும், இல்லை நடந்தது வேறையாக இருக்கும், பிளான் பண்ண மாதிரி இல்லாமல் இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேர் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து தடைப்பட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிறது, சிலருக்கு இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. புதன் தோஷம் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பான முறையில் காட்டும். பணம், அதாவது சம்பாத்தியத்தில் தான் அது முக்கியமாக வந்து அதோட பார்வையே கொடுக்கும். புதன் தோஷம்னு சொன்னாலே கையில் பணம் நிற்கிறதுக்கே விடாது. அதிகபட்சமாக ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம பிளான் பண்ணுற மாதிரியாக நமக்கு எந்த விஷயமும் கிடைக்கல. இப்போ நான் சொன்ன விஷயங்களில் ஏதாவது ஒன்று நமக்கு இருக்கும். அதாவது இது எல்லாத்தையுமே நமக்கு கிடச்சிரும் அப்படின்ற பயமெல்லாம் தேவையில்லை. ஒன்று குழந்தையில ஒரு தடை இருக்கலாம், இல்லை வேலையில் ஒரு தடை, இல்லை வீடு வாசல் வாங்குறது கட்டுறது அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் தடை வந்துக்கிட்டே இருக்குது. வேலை ஏதாவது டக்கு டக்குன்னு வேலையை விட்டு எடுத்துருவாங்களோ, நமக்கு இந்த வேலையில் பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரியான தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இந்த புதன் செய்யக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த மாதிரியான கிரக தோஷங்களை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு உண்டான வழிபாடு பெருமாளுடைய வழிபாடு. புதனுடைய அதிபதி அப்படின்னு சொன்னாலே ஏழுமலையான் தான். அவருடைய வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். திருப்பதிக்கு போக முடிஞ்சவங்க திருப்பதிக்கு போங்க, அது புதனோட ஸ்தலமும் கூட. அப்படி இல்லாதவங்க வீட்லேயோ இல்லைனாக்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களையோ பெருமாள் வழிபாடு புதன்கிழமையில் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ண பண்ண உங்களுடைய வருமானம் அப்படின்றது நல்லபடியாக வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. குழந்தை பேர் பெறத்துக்கு கிருஷ்ணரையும் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து வழிபாட்டில் வச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு இந்த புதன் தோஷம் நிவர்த்தி ஆகிறதையும் பார்க்கலாம். அதோடு சேர்த்து நீ பச்சை கலர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். பச்சை குங்குமம் நெத்தியில் வச்சுக்கோங்க. கையில் ஒரு பச்சை கயிறு ஒன்று கட்டிக்கோங்க.
இதெல்லாம் பண்ணும்போது படிப்பு தடையும் நீங்கும். உங்களுக்கு இருக்கிற அந்த பேச்சு பேசுறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள், நம்ம ஏதோ நல்ல விஷயமா பேசுவோம், அங்கே போய் பிரச்சனையாக போய் மாட்டிக்கும் இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமையும் உங்களை நீங்கள் தற்காப்பு பண்ணிக்கலாம். இதற்கான ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரகதம், எமரால்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ரத்தினக்கல்லை யூஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் வந்து வெள்ளியிலையோ இல்லை தங்கத்துலேயோ மோதிரமாக போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். அடுத்து இந்த வருடம் முழுவதும் என்ன வழிபாடு நான் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா முருகருடைய வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். அவங்களுக்கு படையல் வச்சு வழிபாடு பண்ணுற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில், அதாவது மாதத்துக்கு ஒரு தடவையாவது குலதெய்வம் கும்பிடுங்க. முருகர் கோவிலுக்கு நினைக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் போயிட்டு வரலாம். இன்னும் புதன்கிழமையாக நீங்கள் போனீங்கன்னா அதுக்கேற்ற பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்கள். பல நல்ல விஷயங்கள் உங்களை வந்து அடைஞ்சே தீரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரோகிணி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.